வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க பத்து நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று இரவு ஸ்பெயின் புறப்படுகிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். வணக்கம் நாகப்பன், முதலமைச்சர் ஸ்டாலினின் பயணத்திட்டம் குறித்த விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. இந்தியாவில் தொழில் வளர்ச்சியில் தமிழ்நாடு பல்வேறு முன்னேற்றங்களை கண்டு வருகிறது. இதற்காக தமிழ்நாடு அரசு தீவிரமான முயற்சிகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக வெளிநாட்டில் உள்ள முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு ஈர்க்கவும் அதன் மூலம் தமிழ்நாட்டிலே வேலை வாய்ப்பை பெருக்கவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறார். கடந்த ஏழாம் எட்டாம் தேதிகளிலே சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது. அதில் ஆறு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் மூலம் இருபத்தி ஏழு லட்சம் பேருக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஸ்பெயின் நாட்டுக்கு செல்ல உள்ளதாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா சமீபத்திலே தெரிவித்தார். இதையடுத்து அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்த நிலையில் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று இரவு வெளிநாடு புறப்படுகிறார். இதற்காக இன்று இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு விமானம் மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துபாய் புறப்படுகிறார். அங்கிருந்து அவர் ஸ்வீடனுக்கு செல்கிறார். அதன் பிறகு ஸ்பெயினுக்கு பயணம் மேற்கொள்கிறார். அங்கு பல்வேறு நாட்டு தொழிலதிபர்கள், வெளிநாட்டு அரசு பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்து பேசுவார் என்று தெரிகிறது. இந்த பத்து நாள் பயணத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு நாடுகளுக்கு செல்கிறார். குறிப்பாக இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கும் அவர் செல்ல உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகிற பிப்ரவரி ஏழாம் தேதி சென்னை திரும்புகிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த பத்து நாட்கள் சுற்றுப்பயணத்தில் தமிழகத்திற்கு மேலும் பல வெளிநாட்டு முதலீடுகள் வரும் என்றும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கீதா.